வணக்கம், இது உங்கள் Kanicars திருப்பூருங்க. நம்ம ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக திருப்பூர்லேருந்து அவினாசி வர்ற தூரத்தில் திருப்பூர்லேருந்து நாலு கிலோமீட்டர், அவினாசிலேருந்து திருப்பூர் வந்தீங்கன்னா ஏழு கிலோமீட்டர். Gandhinagar சிக்னல் பக்கத்துலேயே ஹெச்பி பெட்ரோல் பங்க் இருக்கும். பெட்ரோல் பங்க் பக்கத்துலேயே நம்ம ஆஃபீஸுங்க. லொக்கேஷனும் கீழே பின் பண்ணி விட்றோம். நம்பர் டவுட் ஏதாச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். டவுட்டுன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். இப்போ நம்ம கனிகார்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வண்டி புது வரவாக வந்திருக்கு. அந்த பத்து வண்டியோட ஃபீச்சர்ஸையும் ரேட்டையும் வண்டியோட இன்டீரியலோட அட்மாஸ்பியரையும் ஒவ்வொன்றா வீடியோவில் காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கனிகார்ஸில் கொண்டு வந்துருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டிங்க, ஐவி டெக்கு பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலு, ஓனர்ஷிப் மூணு ஓனர்ஷிப்பில் இருக்குது. உங்களுக்கு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. உங்களுக்கு கண்டிஷனை பார்க்கும்போதே தெரியும். பாடி லைனில் எந்த ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே கிடையாது. நாலு டயர் ஆவரேஜ் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி பியூர் பெட்ரோலு. வண்டி ஐவிடெக்கில் எஸ் மாடலுங்க. சீட் கவர் ஆட்டம் உங்களுக்கு நீட்டாகவே இருக்குது. உங்களுக்கு வண்டியில் ரெண்டு ஏர் பேக் வந்துடும், மியூசிக் சிஸ்டம் வந்துடும், ஸ்டேரிங் கண்ட்ரோலர் வந்துடும். கனிகார்ஸில் இந்த வண்டிக்கு கோட் பண்ணிக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸடு கிடையாது. லோன் ஃபெசிலிட்டி நாங்களே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டியில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நேரில் வந்து கூட டெஸ்ட் ட்ரைவ் கூட பாருங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுங்க. லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்லேயே கொண்டு வந்திருக்கோம். T N thirty seven Coimbatore number தாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்க வண்டி. டயர் பாயிண்ட் எல்லாம் நாலுமே தெளிவாக இருக்குது. இன்டீரியர் ஆகட்டும் அவ்வளோ நீட்டாகவே மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டி விஎக்ஸ்ஐ வேரியன்ட், பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. வண்டியில் சீட் கவர், நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே தெளிவாக இருக்குது. நாலுமே பவர் விண்டோ தான் வந்துடுது. ஏசி கூலிங்னஸ் எல்லாமே சூப்பராகவே இருக்குது. மியூசிக் சிஸ்டம் எல்லாம் போட்டிருக்காங்க. மியூசிக் சிஸ்டம் எல்லாம் நல்லா தெளிவாகவே போட்டு வச்சுருக்காங்க. அவ்வளோ நீட்டாகவே இருக்குது. கார்ஸில் மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுக்கு கோட் பண்ணிக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். இதுக்கு லோன் ஆப்ஷன் நாங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நேரில் வந்து விசிட் பண்ணுங்க. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி கேட்டனுங்க. தௌசண்ட் சிசி கே சீரியஸ் வண்டி. உங்களுக்கு லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான், கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி ஒயிட் கலர், வண்டி நீட்டாகவே இருக்குது, அவ்வளோ தெளிவாக இருக்குது. எந்த ஒரு டென்ட்டோ ஸ்கிராச்சோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது வண்டியில். வண்டியை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும் அவ்வளோ தெளிவாக இருக்குது. பெட்ரோல் வேரியண்ட்டு தான். சீட் கவர் ஆகட்டும் அவ்வளோ நீட்டாகவே மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க.
உங்களுக்கு company music system, A C, power steering, power. இந்த வண்டிக்கு கனிக்காரில் கோட் பண்ணிக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தாங்க. லோன் ஆப்ஷன் எல்லாம் நாங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கனிகார்ஸை விசிட் பண்ணுங்க. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான், ஃபிக்ஸ்டு கிடையாது. இப்போ நம்ம கனிகார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா வோக்ஸ்வேகன் வென்டோங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்கு. உங்களுக்கு நம்பரும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரூர் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. வண்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும், நாலு டயர் பாயிண்ட்டு தெளிவாகவே இருக்குது. இன்டீரியர் ஆகட்டும், சீட் கவர் ஆகட்டும், எல்லாமே நீட்டாக இருக்குது. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டுமே கிடையாதுங்க. சீட் கவர் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்கன்னு. வண்டி ஹைலைனர் வேரியண்ட்டுங்க. ரெண்டு ஏர் பேகு, ரெண்டு ஏர் பேக்கோட வர டைப்பு, நாலுமே பவர் விண்டோ தான் உங்களுக்கு. இப்போ நம்ம இந்த வண்டிக்கு கோட் பண்ணிக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தாங்க. பேங்க் லோன் ஆப்ஷன் நாங்களே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கனிகார்ஸை விசிட் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் ஃபிகோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. உங்களுக்கு கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ஓடி இருக்கு. உங்களுக்கு வண்டி டீசல் வேரியன்ட் தாங்க. வண்டி லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான், நம்பரு ஃபேன்சி நம்பர் தான், அறுபது அறுபது. நாலுமே அலாய்வில் வந்துடும். உங்களுக்கு வண்டி titanium model, full option model. Seat கவர்ல இப்போ தான் போட்டிருக்காங்க, புது சீட் கவர் தான். உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், ரெண்டு ஏர் பேக்கோட வந்துடும். ஏசி கூலிங்னஸ் சூப்பராகவே இருக்குங்க. ஏசி இப்போ தான் ஒர்க் பண்ணி வச்சிருக்காங்க, அவ்வளோ தெளிவாக இருக்குது கூலிங்கு. இந்த வண்டி கனிகார்ஸில் கோட் பண்ணிக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். லோன் ஆப்ஷன் நாங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். இந்த வண்டியில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கண்ணா. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் இயான் மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி பியோர் பெட்ரோல் இன்ஜின்ங்க, எல்பிஜி எல்லாம் கிடையாது. வண்டி எலைட் மாடலு, சீட் கவர் புது சீட் கவர் போட்டிருக்காங்க. அதே மாதிரி பவர் ஸ்டேரிங் வந்துருங்க உங்களுக்கு வண்டியில். ஏசி கூலிங் நல்லாவே இருக்கு.
ஸ்பேஸு நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. இந்த வண்டி கோட் பண்ணிக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தாங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கனிகார்ஸை விசிட் பண்ணுங்க. லோன் ஆப்ஷன் நாங்களே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துறோம்ண்ணா. இப்போ நம்ம கனிகார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசைருங்க, ஆட்டோமேட்டிக் வேரியன்ட்டு. உங்களுக்கு கோயம்புத்தூர் நம்பர் தான், ஜெட்எக்ஸ்ஐ ப்ளஸ் மாடலு. உங்களுக்கு டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நாலுமே கண்டிஷனில் தான் இருக்குது.
காலேஜ் மெக்கானிக்கல் அதே காலேஜ்
வண்டி ஜெட்எக்ஸ்ஐ மாடலு, டாப் டாப் வேரியண்ட்டுங்க, keyless model.
வைங்களேன், கவுன்சிலிங்கே போட்டு வைங்க. ஒரு வருஷத்துக்கு ஃபீஸ் ஒரு லட்சம் பத்தாயிரம் ரூபாய் வரும்.
Seat cover extra seat cover போட்டிருக்காங்க.
கவுன்சிலிங் வேற இப்போல்லாம் ஆர்ட்ஸ் காலேஜ் படிக்கணும்னாலுமே அவ்வளோ தூரம் தானேங்க. ஒரு செமஸ்டருக்கு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கேட்குறாங்க.
வண்டியில் டச் ஸ்க்ரீன் செட்டு,
காலேஜ் போனாலுமே
கண்ட்ரோலரு, உங்களுக்கு ரெண்டு ஏர் பேக் வந்துடும். வண்டி ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டு.
இன்ஜினியரிங் பொறுத்த வரைக்கும் கம்மிங்க. இப்போ நீங்கள் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போனால் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம்.
இந்த வண்டிக்கு கனிகார்ஸில் கோட் பண்ணிக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கோம். ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். பேங்க் லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் பேங்க் லோனில் கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா வோக்ஸ்வேகன் போலோங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல நம்ம கொண்டு வந்திருக்கோம். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. உங்களுக்கு டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நாலுமே தெளிவாகவே இருக்கு. அதே மாதிரி இண்டி இன்டீரியல் அட்மாஸ்பியர் ஓகே, அவ்வளோ நீட்டாகவே இருக்கு. வண்டி நாலுமே அலைவில் தாங்க. உங்களுக்கு ஹைலைன் வேரியண்ட்டு, நாலுமே பவர் விண்டோ தான். சீட் கவர் கஸ்டமர் போட்டிருக்காங்க. ரெண்டு ஏர் பேக்கோட வர மாடலு. வண்டி டாப் அண்ட் மாடல் ஹைலைனரு. இந்த வண்டிக்கு கனிகார்ஸில் கோட் பண்ணிக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கனிகார்ஸை விசிட் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க, ஒரே ஓனர் கண்டிஷனில் தான் இருக்கு. உங்களுக்கு நாலு டயர் பாயிண்ட்டுமே பார்த்தீங்கன்னா பக்கா தெளிவாகவே இருக்கு. வண்டி பெட்ரோல் வேரியண்ட்டு, விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டு. வண்டியில் சன்ஃபிலிம்மு, கூலிங் ஸ்டிக்கர் எல்லாமே ஒட்டியிருக்காங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது கொஞ்சம் டார்க்காக தெரியும், நேரில் வந்து பாருங்கன்னா தெளிவாகவே இருக்கும். வண்டியில் நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க, சீட் கவர் புதுசு. அதே விஎக்ஸ்ஐ மாடலில் ஆப்ஷனல் வேரியண்ட்டுங்க, ஏர் பேக் வர type, air bag, A C, power steering, power window எல்லாமே இருக்குங்க. வண்டி கூலிங்கும் சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ நீட்டாகவே இருக்குது. கனிகார்ஸில் இந்த வண்டிக்கு கோட் பண்ணிக்கிற ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். பேங்க் லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் கிடைக்கும். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு செவன் சீட்டர் வண்டிங்க, சவர்லெட் என்ஜாய். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு, ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நாலுமே புது டயர் தான், பிராண்ட் நியூ டயர் தான்.
வண்டி நீட்டாகவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ரூஃப் ஏசியோடு வந்துடும். ஒரு எட்டு பேர் தாராளமாக போய்க்கலாங்க. ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மியூசிக் ரெண்டு மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. மேலே மானிட்டர் இருக்குது, கீழே ரிவர்ஸ் கேம் வந்துடுது. உங்களுக்கு வண்டி ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி தாங்க. A C, power steering, power window எல்லாமே உங்களுக்கு வந்துடும். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, ஒரே ஓனர், டீசல் வேரியண்ட்டுங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தான் கேட்குறோம். செவன் சீட்டர் வண்டி நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா தான் கேட்குது. ஃபிக்ஸ், இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தாங்க. லோன் ஆப்ஷன் நாங்களே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கனிகார்ஸை விசிட் பண்ணி பாருங்க.